நாகை அருகே நெல் மூட்டைகள் ஏற்றிச் சென்ற டாரஸ் லாரி சாலையோரமுள்ள வாய்க்காலில் கவிழ்ந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்ப்பு. சேமிப்பு கிடங்கிற்கு எடுத்து செல்லப்பட்ட 500 நெல் மூட்டைகள் நீரில் மூழ்கி சேதம். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழையூர் ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த சிந்தாமணி கிராமத்தில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலிருந்து கோவில்பத்து குடோனுக்கு நெல் மூட்டைகள் ஏற்றிச் செல்லும் பணிகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் நேற்று கனரக டாரஸ் வாகனம் நெல் மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு காரப்பிடாகை வழியாக குடோனுக்கு செல்ல வேண்டிய நிலையில் தவறான மாற்று வழியாக சடையன் கோட்டகம் வழியாக பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. சடையன் கோட்டகம் அருகே சென்றபோது அங்குள்ள ஒருவரது வீட்டின் மின் இணைப்பு கம்பியை லாரி அறுத்து சென்றதாகவும், இது தொடர்பாக லாரியை மறித்துவிட்டு உரிமையாளர்கள் ஓட்டுநரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அப்போது எதிர் திசையில் அந்த வாகனம் செல்வதற்கு போதிய இடமில்லாததால் லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநருக்கு பதிலாக அங்கு நின்று கொண்டிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த சுரேந்திரன் என்ற நபர் லாரியை இயக்கி சாலை ஓரமாக நிறுத்த முயற்சி செய்தாராம். அப்போது எதிர்பாராத விதமாக குடிநீர் குழாய்க்காக ஏற்கனவே தோண்டப்பட்டு மூடப்பட்டிருந்த சாலை வலுவிழந்த லாரி கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறி சாலையின் இடதுபுறத்தில் உள்ள வாய்க்காலில் கவிழ்ந்து விபத்தில் வாகன ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ஆனால் வாகனத்தில் இருந்த சுமார் 500 நெல் மூட்டைகள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. இந்நிலையில் வாய்க்காலில் கவிழ்ந்த லாரியை 2 கிரேன் உதவியோடு பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு லாரி மீட்கப்பட்டது. இதுகுறித்து கீழையூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.